ஸ்ரீபெரும்புதூர் அருகே கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பால்நல்லூர் ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் நேரு குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் சாலை பிரச்சினை, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தில் ஊதிய பாக்கி, தண்ணீர் பிரச்சினை குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனிடையே பால்நல்லூர் பகுதியில் வட மாநிலத்தவர் அதிகம் இருப்பதாலும் அவர்கள் அடிக்கடி குட்கா பொருட்கள் பயன்படுத்தி அந்த குப்பைகளை கழிவுநீர் கால்வாயில் போட்டு விடுவதாகவும், ஆகவே இந்த பகுதியில் குட்கா பொருட்களை தடை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இதனை கண்டுகொள்ளாமல் ஊராட்சி மன்ற தலைவர் நேரு புறப்பட்டதால் பொதுமக்கள் அவரை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் குட்கா பிரச்சினை குறித்து பேசிய நபரிடம் இதெல்லாம் கடைக்காரனிடம் கேளுங்கள் என்று ஒருமையில் பேசினார். மேலும் ஒரு மாதமாக எங்கள் வீட்டில் குடிநீர் வரவில்லை என்று கூறி ஒருவர் தலைவரிடம் முற்றுகையிட்டதால் ஊராட்சி மன்ற தலைவர் அவரையும் ஒருமையில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
டேமேஜ் ஆகுமான்னு உங்களால
டேமேஜ் ஆகுது ஆகலப்பா, நான் கேட்கற கேள்வி பதில் சொல்லு. உங்க வீட்டுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் யார் பைப்
நான் மேல ஒரு பைப் கொண்டு போட்டு
மேல ஒரு பைப்பு, கீழே ஒரு பைப்பு, மண்ணு தண்ணி மூட போறாங்க.
அதுக்குள்ள ஒரு பைப்பை கொண்டு
அது மேல மாடு எப்படி மிதிக்க போகுது?
இவ்வளவு உயரம் இல்லைன்னா
மாடு மேய்ச்சா ஓட்டி ஏங்க தண்ணி வரலன்றதாங்க அது மாதிரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு தண்ணி வரல, எமர்ஜென்சி நீ கேட்கற, நீ தண்ணி வரல, எப்ப வரும், எந்த டைம்ல வரும், என்ன வரும் கேள்வி கேட்கறாங்க.
மாசமா ஒருத்தன் தண்ணி
ஆமாங்க, பைப் லைன் உடஞ்சு போச்சு, ஒரு வால்வை போட்டு செக் பண்றோம், வரல. திரும்பி அதுதான் டெய்லி ஆள் வேலை செய்யறாங்க. பைப் லைன் டெய்லி ஆள் வேலை செய்யறாங்க. ஏதோ ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள்
4 நாள் போதும்.
ஒரு நாள் 4 நாள்ல பண்ண முடியாது. ரோடு ஒர்க்கு 4 நாள்ல முடிக்கிற ஒர்க் அது. நாளைக்கு காலைல ஜேசிபி பண்ண போட சொல்லு. ஜேசிபி அப்புறம் தண்ணி வரலாம் கேட்கக்கூடாது. தண்ணி அங்க போய் கேள்வி கேட்கக்கூடாது. எல்லாரும் ஒரு காட்டம், நம்ம ஒரு காட்டம் எப்படி? இல்ல இல்லம்மா, சொல்லியாச்சுமா உங்ககிட்ட. இல்ல இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஏரியா கூட தான் கண்ணூர் ஏரியா.